ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல அன்பு வணக்கம். நேற்றைக்கு அஜித்தோட விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் தாங்க ரிலீஸ் ஆனது. எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ட்ரைலர்ல வந்துட்டு என்ன நம்ம ஹைலைட் அப்படின்னா அந்த ரிலீசிங் டேட் அப்படின்றத வந்துட்டு லைகா ப்ரொடக்ஷன் டீம் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது இந்த ஒரு விஷயம் அப்படின்றது அஜித்தோட ரசிகர்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட் லெவலை கொடுத்துருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த விடாமுயற்சி படம் வந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலுமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா பொங்கலுக்குமே அது ரிலீஸ் ஆகல. இது வந்துட்டு நம்ம மொத்தத்துக்குமே வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு அஜித்தோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாவே வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான நியூஸ் அப்படின்னு தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பொழுது தாங்க நேற்றைக்கு வந்துட்டு லைகா ப்ரொடக்ஷன் வந்துட்டு ரிலீசிங் டேட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வரக்கூடிய பிப்ரவரி சிக்ஸ் அப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாம ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டும் எழுந்து வந்த விடாமுயற்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விடாத முயற்சி பண்ணி இப்பதான் விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு வேற லெவல் ஒரு ஹாப்பினஸ் மொமெண்டா தான் இருக்கு அப்படின்னு நம்புறேன். இது ஒரு பக்கம் இருக்க, அஜித் வந்துட்டு துணிவு வலிமை படத்துக்கு அப்புறம், அதாவது சொல்ல போனோம் அப்படின்னா துணிவு படத்துக்கு அப்புறமாவே எந்த படத்துலயுமே வந்துட்டு நடிக்காம தான் இருந்தாரு. நடிக்காம மீன்ஸ் அவருடைய படங்கள் தியேட்டர்ல வந்துட்டு ரிலீஸ் ஆகாம தான் இருந்துச்சு. அதற்கப்புறமாக வந்துட்டு விடாமுயற்சியில வந்துட்டு கமிட் ஆனாரு. அதற்கப்புறம் விடாமுயற்சி நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே வந்துட்டு குட் பேட் அக்லி படத்துலயே வந்து நடிச்சிட்டு இருந்தாரு. ஆக்சுவலா சொல்ல போனோம் அப்படின்னா அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாமே வந்துட்டு விடாமுயற்சி படத்துல தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு ஆடியில ஆஃபர் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்துட்டு ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல அஜித் அவர்களுக்கு வந்து குட் பேட் அக்லி படத்துல நடிப்பதற்கான ஒரு வாய்ப்புமே கிடைச்சிச்சு. அதற்கப்புறமாக அவர் குட் பேட் அக்லி படத்துலயுமே வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருந்தாரு. இது கிட்டத்தட்ட என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ்லேயே வந்துட்டு குட் பேட் அக்லி படத்துல வந்துட்டு அவருடைய படப்பிடிப்பு பணிகள் எல்லாமே அவருக்காக ஒரு பர்டிகுலர் சீன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா ஹீரோ போர்ஷனுக்கு, அது வந்துட்டு த்ரீ மந்த்ஸ்ல வந்துட்டு நடிச்சு முடிச்சிட்டாராமா. அந்த படத்துல நடிக்கிறதுக்குங்க கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ்ல வந்துட்டு லாஸ் பண்ணியிருக்காரு. இதற்கு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட் வாட்டர், அதற்கப்புறமேட்டுக்கு புரோட்டீன்ஸ், அதுக்கப்புறம் விட்டமின் டேப்லெட்ஸ், அது எல்லாமே வந்து அந்த த்ரீ மந்த்ஸ் வந்து ஒரு சாப்பிட்டதாக சொல்லப்படுது. ஆனா இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனா அஜித்தோட டாக்டர் அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு சில அப்டேட் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த குட் பேட் அக்லி படமே வந்துட்டு வேற லெவல் ஒரு ஹைப்பை தான் வந்துட்டு ஆடியன்ஸ் மத்தியில வந்துட்டு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிட்டு இருக்கும் பொழுது வந்துட்டு ஒரு சில போசஸ் எல்லாமே வந்துட்டு அஜித் அவர்களே வந்துட்டு வெளியிட்டு இருந்தாரு. அந்த போசஸ் பார்க்கும் பொழுதே வந்துட்டு ஆடியன்ஸோட மத்தியில வேற லெவல் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கும். அதே போலதான் விடாமுயற்சி படத்திற்குமே வந்துட்டு வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டா இருந்தோம். ஆனா அந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகல. ஸோ இதற்கு எல்லாமே ரீசன் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லைகா ப்ரொடக்ஷன் தான் காரணம் அப்படின்றது. என்னன்னா லைகா ப்ரொடக்ஷன் வந்துட்டு ஆல்ரெடி வந்து நிதி நெருக்கடியில இருக்காங்க. அதற்கப்புறம் ஒரு பக்கம் படத்திற்கு சென்சார் வழங்கப்படலைன்ற ஏகப்பட்ட ரீசன்ஸ் வந்துட்டு அடுக்கடுக்கா அந்த படத்துக்கு வந்து வைக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறமாக அஜித் சார் அவங்களே வந்துட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணியிருந்திருப்பாரு, என்னடா அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜேர்னுக்கு நம்ம பொங்கல் அப்போ ரிலீஸ் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா விட்டுருந்தோம், ஆனா நம்மளோட ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே ஏங்கி போயிருவாங்களேன்னு சொல்லிட்டு அவருமே ஒரு வகையான ஒரு சேட் மூமெண்ட்ல இருந்தார் அப்படின்னா படக்குழு கூட ஒரு பக்கம் தெரிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி விடாமுயற்சிக்கு அப்புறம் குட் பேட் அக்லியுமே வந்துட்டு கோடை விடுமுறையை முன்னிட்டு வரக்கூடிய ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ் ஆக போகுது. இந்த விஷயம் வந்து நம்ம முன்னாடியே நம்ம போன வீடியோல நான் வந்து சொல்லியிருப்பேன் இந்த படத்தை பத்தின அப்டேட் எல்லாமே. சோ இந்த விடாமுயற்சி படத்தை பத்தி பார்க்கலாம். கிட்டத்தட்ட மங்காத்தாவோட காம்போ தான். ஏன்னா மங்காத்தால வந்துட்டு அஜித்தோட இணையாக த்ரிஷா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுன் வந்துட்டு வில்லன் கெட்டப்ல வேற லெவல் பண்ணிருப்பாரு. அதே போலதான் இந்த படத்துலயுமே அஜித், த்ரிஷா, அர்ஜுன் இவங்க எல்லாமே நடிச்சிருக்காங்க. அஜித்துக்கு வில்லன் கெட்டப்ல வந்துட்டு அர்ஜுன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு இந்த படத்துல. இந்த படத்தோட ட்ரைலர் வந்து நம்ம நேத்து பார்த்தோம். அந்த ட்ரைலர்ல வந்துட்டு இந்த படம் ஆக்சுவலா வந்துட்டு ஹாலிவுட் மூவியை பேஸ்டு பண்ண ஒரு ஸ்டோரி தான். ஸோ சொல்லவே தேவையில்ல, இந்த படத்துல வந்துட்டு அதிகமா ஹாரர் சீன்ஸு, த்ரில்லர் சீன்ஸு இது எல்லாமே வந்துட்டு அதிகமா வந்து அதுல இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ அந்த ட்ரைலரை பார்க்கும் பொழுதே வந்துட்டு இது ஹாலிவுட் மூவியோட பேஸ்டு ஸ்டோரி தான் அப்படின்றது வந்து நம்ம கண்ணுக்கு அப்படியே அப்பட்டமா தெரிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்துக்கு வந்துட்டு த்ரில்லர் அதிகமா இருக்கு. ஒருவேளை வந்துட்டு ரேசஸ் மட்டும் இந்த படத்தை விரும்பி பார்க்கலாமா, இல்ல மத்தவங்களும் விரும்பி பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே விரும்பி பார்க்கலாம். ரேஸ் மேல அவங்களுக்கு எந்த ஒரு ஈர்ப்பும் இல்ல, இல்ல எனக்கு என்னடா ஒரு சண்டை காட்சியா இருக்கு இந்த படம் ஃபுல்லா அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பிடிக்காம கூட போயிட்டு இந்த மூவி. ஆனா அது அப்படி கிடையாது. ஒரு பக்கம் ரேசஸும் பார்க்கலாம், இன்னொரு பக்கம் காமன் ஆடியன்ஸுமே பார்க்கலாம். எப்படின்னா இந்த படத்துல வந்துட்டு அஜித் த்ரிஷாவோட அந்த லவ் காம்போ, அதற்கப்புறம் ரொமான்ஸ், இது எல்லாமே படத்துல வந்துட்டு அங்கங்க வந்துட்டு போகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்துட்டு எல்லா ஆடியன்ஸுமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படமாக விடாமுயற்சி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் பொங்கல் ரேஸ்ல இருந்து விடாமுயற்சி அப்படின்ற ஒரு படம் தப்பிச்சுட்டு போனாலுமே அஜித்தோட இந்த கார் ரேஸ் சக்சஸ் அப்படின்றது படத்திற்கு இணையாக ஒரு மடங்கு ஜாஸ்தியாவே அஜித்தோட ரசிகர்களுக்கு குஷி படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு இந்தியால இருந்து ஒரு துபாய் வேற நாடுக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு தேர்ட் பிரைஸ் வாங்குறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தன்னுடைய பேஷனை நோக்கியே ஓடி அதற்கப்புறம் குட் பேட் அக்லிக்காக மட்டும் ஒரு வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா இல்லை. ரேசிங்ல அவர் ஈடுபடணும், டிரைவிங்ல போகணும் அப்படின்றதுக்காக கூட வந்துட்டு அவர் வெயிட் லாஸ் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு பிசிக்கலாவுமே எஃபர்ட் போட்டு மென்டலாவுமே தன்னை வந்துட்டு தயார்படுத்திக்கிட்டு அவர் வந்துட்டு கார் ரேஸ்ல வந்து கிட்டத்தட்ட அவருடைய டீம் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு இங்க நம்ம இந்தியால வந்துட்டு துபாய்க்கு நிறைய செலிபிரிட்டிஸ், அவருடைய ஆடியன்ஸு, அவருடைய ரசிகர்கள் எல்லாமே போயிட்டு அஜித் சாருக்கு வந்துட்டு விஷ் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அங்க அவர் பேசக்கூடிய ஒரு பைட்ஸ் தான் வேற லெவல்ல வைரல் ஆனிச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்ப இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில வந்துட்டு ஒரு ஃபிலிம்ல ஒரு ஆக்டர் நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆக்டர் பண்ணக்கூடிய ஒரு மூணு நான்கு படங்கள் வந்துட்டு பீக் லெவல்ல போய் போயிருச்சு அப்படின்னா அதற்கப்புறமாக அந்த ஆக்டர் வந்துட்டு அவரு பேஸ்டு வளர்ந்து வந்த அந்த ஒரு விதத்தை வந்து எல்லாருமே வந்து மறந்துடுவாங்க. ஆனா அஜித் வந்து அப்படி கிடையாது.
என்னதான் வந்துட்டு அவர் மேல ஒரு சினிமா மேல ஒரு ஈர்ப்பு வந்து அவர் நடிச்சாலுமே தன்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு நிறைய அட்வைஸை வந்து கொடுப்பாரு. அந்த வகையில தான் வந்துட்டு அந்த பைட்ஸ்ல அவர் என்ன பேசியிருப்பாருன்னா, விஜய் வாழ்க அஜித் வாழ்க அப்படின்னு கரகோஷம் போட்டா மட்டும் பத்தாது, ஏன் நீங்க இதெல்லாம் பண்றீங்க, நாங்க நல்லா தான் இருக்கோம் உங்களுடைய சப்போர்ட்ல, நாங்க ஒரு படம் நடிச்சோம் அப்படின்னாவே நாங்க கோடிக்கணக்குல நாங்க வந்து சம்பாதிக்கிறோம், ஆனா உங்களுக்குலாம் அப்படி கிடையாது, நீங்க மாசம் ஆனாவே ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒன் லேக் அவ்வளவுதான் வரும், ஏன் எதற்காக இவ்வளவு அன்பை வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அஜித் சார் அவங்க வந்து பேசியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம டூ தௌசண்ட் லெவன் அப்போ அஜித்தோட ரசிகர்கள் மன்றம் அப்படின்ற ஒரு குழுவவே கலைச்சாரு. அதற்கப்புறமாக மனோரமா டெத்துக்கு வந்து அஜித் வந்திருந்தாரு. அங்க வந்துட்டு அவரை பார்ப்பதற்காக அவருடைய ரசிகர்கள் ஒட்டு மொத்தமாக அவரை சூழ்ந்து நிற்கக்கூடிய தருணம்லாம் இருந்துச்சு. அப்போ ஏகப்பட்ட இஷ்யூ போணுச்சு, டெத்து ஆக்சிடென்ட் அதெல்லாமே நடந்துச்சு. ஸோ அப்பதான் அவர் வந்து ஃபிக்ஸ் ஆனாரு. ஸோ நம்ம போற இடத்துல நம்மளுடைய ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கு, நம்ம போறதுனால அந்த இடத்துக்கு வந்துட்டு எந்த ஒரு டேமேஜும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே ரசிகர்களுக்காக மட்டுமே பொது இடங்களுக்கு போறதை தவிர்க்கக்கூடிய நடிகர்கள்ல அஜித் ஒருவரா இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது அதுக்கப்புறம் ரீசன்ட் டேஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு என்னை தலைன்னு கூப்பிடாதீங்க, அஜித் குமார்னு கூப்பிடுங்க, ஏன் தலைன்னு கூப்பிடுறீங்க, இந்த மாதிரி ஆக்டர்லாம் யாராவது சொல்லுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தர் வந்து தன்னை புகழ்ந்துகிட்டே போனாங்கன்னா வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அப்ரிஷியேட் பண்ணணும், நம்ம ஒரு வேற லெவல் கெத்தா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா என்னதான் வந்துட்டு ஒரு பீக் லெவல்ல இருந்தாருமே ஒரு சாதாரண ஒரு ஹியூமனாவே அவர் இருக்காரு. ஸோ நல்ல ஒரு கேரிங் சோலாவுமே அவருடைய ரசிகர்களுக்குமே இருக்காரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபெமினன் சானிட்டரி விஸ்பரோட கோ ப்ரொடியூசரா இருக்கக்கூடியவங்க தான் நம்ம நடிகை நயன்தாரா. அவங்க நயன்தாராவை பத்தி சொல்லவே தேவையில்ல. சமீப காலமாகவே அவங்கள பத்தின சர்ச்சைகள் அப்படின்றது அதிகமாவே வந்துட்டு இருக்கு. மார்க்கெட் இழந்த நடிகை, லேடி சூப்பர் ஸ்டார்னு தன்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஸ்கிரீன்ல போட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒரு கான்ட்ரவர்சரியான ஒரு சூழ்நிலைக்கு நயன்தாரா தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நயன்தாரா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஒரு விழாவுல கலந்துக்கிட்டாங்க. அந்த சானிட்டரி விஸ்பர் சார்ந்த ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அந்த ப்ரோக்ராம்ல நடந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட நான் மார்னிங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருப்பாங்க அந்த ஷோல. ஆனா அவங்க வந்தது வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நைன் ஹவர்ஸ் வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாமே ஒரு பக்கம் காத்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க நடந்து வரும்பொழுது ஒரு சின்ன குழந்தைங்க அது போய் கை கொடுக்குது. ஆனா நயன்தாரா வந்துட்டு இக்னோர் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ரசிகர்கள் எல்லாமே அவங்கள பார்த்தோன்னே கை கொடுக்குறாங்க, சில்லெடுக்க வராங்க. ஆனா அவங்க சரியாவே கோஆப்ரேட் பண்ணல. அதற்கப்புறமா ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இங்கதான் சர்ச்சையே வெடிச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆக்டர்லாம் வந்துட்டு ஹக் பண்றாங்க. அப்பதான் இந்த ஒரு விஷயத்த வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பர்சனே என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அவங்க சாதாரண மனுஷங்க கிடையாது, ஏன் எல்லாம் இப்படி பண்றீங்க, எல்லாருமே கத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க போல, அதனால எதற்காக கத்துறீங்க, ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு பர்சன் சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாமே ஒட்டுமொத்தமா வச்சு பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருந்த ஒரு நடிகை எப்படி அவங்க வளர்ந்து இந்த லெவலுக்கு வ வளர்ந்து வந்திருக்கிறதோட காரணமே ரசிகர்களோட அந்த ஒரு சப்போர்ட் தான். கடைசியில வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் நம்மளை வளர்த்து விட்ட ரசிகர்களே வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அவாய்ட் பண்ணிட்டு போறாங்களே அப்படின்ற ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு அதிகமாவே அவங்கள பத்தி வந்துட்டு இருக்கு. நான் இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, அஜித் எடுத்துக்கோங்க. அஜித் அவர்கள் வந்துட்டு அந்த ஒரு அவரு துபாயில கலந்துக்கக்கூடிய ரேஸ்ல ஜெயிச்சிட்டாருங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நார்மல் பர்சனா இருந்தா தன்னுடைய வெற்றியை பத்தி தான் ஷேர் பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துல கூட அவரை பாக்குறதுக்கு ரசிகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக அப்ப கூட சமூக நலன் சார்ந்துதான் அவர் நிறைய விஷயங்களை வந்துட்டு பேசியிருக்காரு ரசிகர்களுக்கு ஏதுவாக. ஸோ அதுல வந்துட்டு இந்த மாதிரி மத்தவங்களை நீங்க வாழ்க வாழ்கன்னு சொல்றத விட நீங்க எப்ப வளர போறீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்கன்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ அதனாலதான் வந்துட்டு இப்படி இருக்கக்கூடிய ஒரு நடிகைகள் மத்தியிலுமே இப்படி ஒரு ஆக்டர் இருக்காரு, இப்படி ஒரு நல்ல மனிதர் இருக்காரு அப்படின்றத இந்த இடத்துல நான் வந்து சொல்லணுன்றதுக்காக தான் நான் நயன்தாராவை மென்ஷன் பண்ணேன். மற்றபடி வந்து நம்ம அவங்களுடைய பர்சனல்ல அவங்க எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒண்ணு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போக விடாமுயற்சி படம் வரக்கூடிய பிப்ரவரி சிக்ஸ்த் அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ அந்த படத்தை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய த்ரில்லர், நிறைய ஆக்ஷன் காட்சிகள்லாம் அதுல நிறைய இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதற்கப்புறமாக வரக்கூடிய ஏப்ரல் டென் அப்போ குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அஜித்தோட ரசிகர்கள் ரொம்பவே வந்துட்டு காத்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அவருடைய படத்திற்காக. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மொமெண்ட்ஸை வந்துட்டு அஜித் அவர்கள் ஸ்க்ரீன்ல கொடுக்க போறாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ இது வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம் மாதிரியும் இருக்கு, hollywood movie பேஸ்டுனால. அதாவது வரக்கூடிய பிப்ரவரி சிக்ஸ்த் அப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தியேட்டர்ஸுமே ஓவரால் அலறப்போகுது அப்படின்றதான் உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத. ஸோ இது போல சினி அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.